بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமம் போற்றியவனாக, ஸலவாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான உத்தம தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், இன்னும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக, நெல்லிக்குப்பம் மதரசா Noorul Hudha நடத்தக்கூடிய நான்காவது கிராத் மற்றும் பயான் அரங்கத்திற்கு தாங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு தற்பொழுது நாலாவது கிராத் அரங்கம் தொடங்க இருக்கிறது. இந்த அரங்கத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக நெல்லிக்குப்பம் பஜார் பள்ளியினுடைய இமாம் கண்ணியத்திற்குரிய அல் ஹாஃபில் ஹசன் அலி நிசாமி ஹசரத் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களோடு நீண்ட காலமாக தாவத் தப்லீகினுடைய பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய தகப்பனார் அவர்களும் வருகை தந்திருக்கின்றார்கள். அதோடு நம்முடைய ஊரிலே தமிழகமெங்கும் பரவலாக பல மதரசாக்களிலே ஓதக்கூடிய அரபு கல்லூரி ஹிஃபுது ஆலிம் மாணவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய இன்று கிராத் ஓதக்கூடிய மாணவர்கள், பயான் பேசக்கூடிய மாணவர்கள் அனைவர்களும் ரொம்ப ஆர்வத்தோடு வருகை தந்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சிக்காக பெற்றோர்களும் அல்ஹம்துலில்லாஹ் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று நம்முடைய யூடியூப் சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பலரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தாங்கள் அனைவரையும் மதரசா நூருல் ஹுதாவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று கிராத் அரங்கத்தை ஆரம்பமாக இன்ஷா அல்லாஹ் துவங்குகிறோம்.
பொதுவாக இந்த அரங்கம் நடத்தப்படுவதற்கான நோக்கம், இது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால் ஒரு மூன்று காரணங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. முதலாவது காரணம், பிள்ளைகளை குர்ஆனுடைய விஷயத்துல அடுத்த கட்டங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அப்ப போட்டி என்று சொல்லும் பொழுது, ஒரு அரங்கம் என்று சொல்லும் பொழுது, அதற்காக பிள்ளைகள் ஒரு மாதமாக தயாராகக்கூடிய விதத்திலே அவர்கள் தங்களுடைய குர்ஆனை தசஹி செய்யக்கூடிய பல பயிற்சிகள் அது அவர்களுக்கு காரணமாக அமையும் என்ற அடிப்படையில இது ஒரு நோக்கத்திற்காக அல்ஹம்துலில்லாஹ் கடந்த மூன்று அரங்கத்தின் வழியாக இந்த நோக்கங்களை அல்ஹம்துலில்லாஹ் நிறைவேறுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது, குர்ஆனுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அழகாக ஓதக்கூடிய காரிகளை, ஹாஃபில்களை, ஆலிம்களை பார்த்தால் கொஞ்சம் மை மறந்து நின்றுவோம். ஒரு பள்ளிக்கு போறோம், ஒரு ஆலிம் ஒரு ஹாஃபில் அவங்க ஓதும் பொழுது நல்ல ஒரு அருமையான கிராத்தா இருக்குன்னு சொன்னா தொழுது முடிச்ச உடனே யாருப்பா ஓதுனது, யாருப்பா அந்த பள்ளியில தொழு வச்சது, அவர் பேர் என்னப்பா, எங்கப்பா ஹிப்ஸ் முடிச்சாரு, எங்கப்பா பட்டம் வாங்கினாரு, இவ்வளவு அழகா ஓதுறாரு. முடிஞ்சா அவரை போய் ஒரு முசாஃபா செஞ்சு கூட உங்க கிராத் ரொம்ப அருமையா இருந்துச்சு, மாஷா அல்லாஹ் அழகா ஓதுனீங்க, என் மனசை தொட்டுடுச்சு. நம்ம மதரசால ஓதுற காலத்துல ஆயங்குடிக்கு போவோம், நம்முடைய ஷேக் அவங்களை சந்திக்கிறதுக்காக ஆயங்குடிக்கு போவோம். ஆயங்குடிக்கு மேலப்பாளையத்திலிருந்து ஒரு ஹாஃபீஸ் வந்து தொழு வைப்பாங்க ரமலான்ல. ஏறத்தாழ 28 வருஷத்துக்கு மேல அவங்க தொழு வச்சுட்டு இருக்கிறாங்க ஆயங்குடியில. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, சரியாக நான் மூன்றாவது சும்ராவோ நாலாவது சும்ராவோ ஓதிட்டு இருக்கிறேன். பாப்பா கூட ஆயங்குடிக்கு போயிருக்கிறேன். அது ரமலானுடைய காலம். ஒரு ஜும்மாவுடைய தொழுகை, பெரிய பள்ளிக்கு போறோம். போய் தொழுவுறேன். அவர் வந்து ஃபர்ஸ்ட் ரக்காயத்துல சூரத்துல் முனாஃபிக்குன் ஓதுறார். சூரத்துல் முனாஃபிக்கின் அவர் ஓதுன அந்த சூறாவினுடைய அந்த ராகம், அந்த வசனங்கள் அப்படியே மனசுல இன்னும் நிக்குது எனக்கு. எப்ப நம்ம அந்த ஆயங்குடியை பத்தி பேசினாலும் இதை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். இது ஒரு டேஸ்ட். குர்ஆனுடைய டேஸ்ட்டை சுவைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு மிஸ்ர் நாட்டு காரிகளுடைய கிராத் நம்ம கேட்கிறோம் இல்ல, நம்மளை விடாது, பைத்தியமாக்கிடும். திரும்ப திரும்ப கேட்கணும் கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம், அதுல ஒரு லைஃப் நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது குர்ஆனுடைய ஈர்ப்பு. அந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கும் குர்ஆனுடைய டேஸ்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா வாழ்க்கை முழுக்க வாழ்க்கை முழுக்க அவங்க குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற ஒரு நோக்கத்திற்காகவும், மூன்றாவது ஒரு நோக்கம் என்னவென்று சொன்னால், மக்கள் குறிப்பா நம்ம உள்ளூர்ல இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய பிள்ளைங்க குர்ஆனை ஓதி அவர்கள் கேட்க வேண்டும், குர்ஆனுடைய தொடர்பு மக்களுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அதிகமாக ஏற்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில அல்ஹம்துலில்லாஹ் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்குது. 3 நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு ஏறத்தாழ 30 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ரொம்ப சிறப்பான முறையில ஓதி இருக்கிறாங்க. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய இளவல்கள் மாணவர்கள் ரொம்ப ரெடியா இருக்கிறாங்க, தயாரா இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ராகத்துல ஓதுவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய ராகத்துல அல்லாஹ் அவங்களுக்கு எப்படி கொடுத்தாலும் இது ஆரம்ப ஸ்டேஜ் தான். இது ஆரம்ப ஸ்டேஜ் தான். இப்பதான் ஒரு சில பேர் இப்போ குர்ஆன் முடிக்கல, இங்க இருக்கிறவங்கல்ல யாரும் இன்னும் குர்ஆன் முடிக்கல. இப்போ வந்து குர்ஆன் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு 2 மாதங்கள்ல அவங்க முடிக்க போறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சந்தோஷத்தின் அடிப்படையில அவங்க கற்றுக்கொண்ட அந்த ராகத்தின் அடிப்படையில ஓதுவாங்க.